Madras Movie நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் journalist Udhay. அதாவது சமீப காலமாக வந்து ஒரு பெரிய முடிவு எடுத்திருக்காங்க சினிமா இண்டஸ்ட்ரியில் இருக்கிற பெரியவர்கள். என்னன்னா வந்து இனிமே வந்து பப்ளிக் ரிவ்யூ வந்து தியேட்டரில் எடுக்கக்கூடாது. பப்ளிக் ரிவ்யூவால் கங்குவா மாதிரியான மகா காவியமே வந்து மொக்க காவியமாக மாறிடுச்சு. இதுக்கெல்லாம் காரணம் வந்து இந்த பப்ளிக் ரிவ்யூ தான். அதனால இந்த பப்ளிக் ரிவ்யூ பூரா ஒழிச்சு கட்டினோன்னு thiruppur subramaniam ஒரு ஆடியோ போட அதை கேட்டு மற்ற பெரியவர்கள் எல்லாருமே சேர்ந்து ஒரு முடிவு எடுத்து இனிமே வந்து பேன் பண்ணிடுங்க பப்ளிக் ரிவ்யூ அப்படின்னு ஒரு டெசிஷன் எடுத்தாங்க. அதே மாதிரி தான் இப்போ எந்த தியேட்டர்லையும் வந்து பப்ளிக் ரிவ்யூவே இல்லை. போன வாரத்துலேருந்து அதுதான் முடிவு எடுத்திருக்காங்க. ஆனால் நீங்கள் எடுத்த மொக்க முடிவுனால என்ன ஆச்சுன்னா, போன வாரம் ரிலீஸ் ஆன ஒரு சில நல்ல படங்க வந்து மக்கள் கிட்ட போய் சேரவே இல்லை. அதுல ஒரு முக்கியமான படம் என்னன்னா Parari. அதுக்கடுத்து தெலுங்கு டு தமிழுக்கு வந்த டப்பிங் படமாகவும் சொல்லலாம் ஜீப்ரா. இதெல்லாம் வந்து சூப்பரான ஒரு படம். பராரியெல்லாம் வந்து ஒட்டுமொத்த தமிழர்களும் கண்டிப்பா பார்க்க வேண்டிய ஒரு படம். இது வந்து அது இந்த சாதிக்கோ அந்த சாதிக்கோ சம்பந்தப்பட்ட படம் கிடையாது, ஒட்டுமொத்த தமிழர்களுக்கு சம்பந்தப்பட்ட படம். யாருமே அந்த படத்தை பத்தியும் பேசல. ஏன்னா தெரியல, மக்களுக்கும் தெரியல. யாராச்சும் ஒரு 4 பேர் பப்ளிக் ரிவ்யூலப்பா சூப்பர் படம்ப்பா, நீங்க போய் பாருங்கப்பா, ஒவ்வொரு தமிழனும் பார்க்கணும்ப்பா அப்படின்னு ஒரு 10 பேர் பேசியிருந்தா அந்த படம் இன்னொரு 100 பேர் போய் சேர்ந்திருக்கும். அந்த 100 பேர் வந்து மவுத் டாக்லி எப்படியோ போய் ஒரு 1000 பேருக்கு லட்சம் பேருக்கு போய் சேர்த்திருப்பாங்க. அது இல்லாம போயிடுச்சு. இப்போ அந்த படமும் கொஞ்சம் டல்லா போயிடுச்சு. ஆனா சில பேருக்கு இப்போ அந்த படத்தை பத்தி தெரிய வருது. நம்மளும் வந்து அந்த படத்தை பத்தி சொல்ல வேண்டிய கட்டாயத்துக்கு இருக்கிறோம். அதனாலதான் சொல்றோம். இந்த எழில் என்றவர் தான் இந்த படத்தை வந்து இயக்கி இருக்கிறாரு. படத்தோட கதை என்ன பாத்தீங்கன்னா, ஒரு தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு 2 கிராமம், ஒன்று மேல் சாதி, ரெண்டாவது வந்து தாழ்த்தப்பட்ட சாதி. ஊருக்குள்ள இந்த பஞ்சாயத்து எங்க எப்பயுமே ஆதி காலத்துல ஆரம்பிச்ச இந்த பஞ்சாயத்து இது வரைக்கும் போயிட்டே தான் இருக்கு. இந்த 2 சாதியும் அடிச்சுக்குதுங்க, எல்லாத்துக்குமே சண்டை போடுங்க. ஆனா ரெண்டும் கூலிக்கு போற சாதி தான். அவன் வந்து இவனுக்கு தண்ணி விடல, இது பெரிய பிரச்சனை. ஸோ இது 2 ஊருக்குள்ள இருக்கிற பிரச்சனை. 2 பேருமே போய் ஒரு ஜூஸ் ஃபேக்டரியில, மாம்பழம் ஜூஸ் ஃபேக்டரியில போய் சேர்றாங்க. அது வந்து கர்நாடகாவில் இருக்கிற ஒரு ஜூஸ் ஃபேக்டரி. அங்க வேலைக்கு போறாங்க, வேலை செஞ்சுட்டே இருக்காங்க. அங்கேயும் பிரச்சனை வருது. அங்கேயும் இந்த 2 பேரும் போய் பிரச்சனை பண்ணிட்டே இருக்காங்க. ஆனா கடைசியில அங்க வேற ஒரு பிரச்சனை வருது, நதிநீர் பிரச்சனை. காவேரி நதிநீர் விடுதலை செய்ய சொல்லி சுப்ரீம் கோர்ட்டு சொல்லியிருந்தாலும் அவங்க வந்து அதை மறுக்கிறாங்க. அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். பட் அதை வந்து அங்க இருக்கிற அரசியல்வாதிகள் எந்த அளவுக்கு ஹேண்டில் பண்றாங்க, அதனால நம்ம தமிழர்கள் அங்க இருக்கிற தமிழர்கள் அடி வாங்குறாங்க, இது மாதிரி ஃபேக்டரியில இருக்கிறவங்க அடி வாங்குறாங்க, எவ்வளவு பிரச்சனையை சந்திக்கிறாங்கன்றதுதான் படத்தோட மையக்கரு. செம்ம சூப்பரா சொல்லியிருக்காங்க. இதுல ஒரு காதல் ஸ்டோரியும் இருக்கு. ஹரிசங்கர், சங்கீதா அவங்க 2 பேரும் ஜோடி வந்து சூப்பரா நச்சு நின்றதுக்கு சங்கீதா வந்து அல்டிமேட்டான நடிப்பு. கடைசி சீன் எல்லாம் பாத்தீங்கன்னா வந்து அந்த அம்மாவுக்கு ஹேட்ஸ் ஆஃப் சொல்லலாம். அந்த அளவுக்கு சூப்பரா நடிச்சு மிரட்டி இருக்காங்க. கிளைமேக்ஸ்ல கதாநாயகி நடிச்ச ஒவ்வொரு சீனும் வந்து அல்டிமேட்டா இருக்கும். நம்மளை வந்து பரபரப்பா அப்படியே மாத்தும்.
கண்ணீர் கூட வர வைக்கும், சிந்திக்க வைக்கும் முக்கியமா. அது மாதிரியான ஒரு படம். ஸோ படம் வந்து the best movie அப்படின்னு சொல்லலாம். ஒரு நம்மளுக்கு வந்து ஒரு விழிப்புணர்வை ஊட்டக்கூடிய ஒரு படம் அது. பெரியவர்களெல்லாம் சேர்ந்து இது மாதிரியான டெசிஷன் எடுத்ததுனால ஒரு நல்ல படத்தை போய் மக்கள்கிட்ட அதிக அளவுக்கு போய் கொண்டு சேர்க்க முடியாம ஒரு பிரச்சனை இருக்கு. ஆனா அதோட பிளஸ் பாயிண்ட் என்னன்னா வந்து சில பேர் மீடியால இருக்கிற சில பேர் எல்லாமே வந்து அந்த படம் நல்லா இருக்கு போய் பாருங்கன்ட்டு கொஞ்சம் அவங்களுக்கு தெரிஞ்ச மீடியாவில் பரப்புனதுனால என்ன ஆச்சுன்னா சில தேட்டர்ஸ் கூட இந்த படத்துக்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அது வந்து ஒரு வெற்றிகரமான ஒரு விஷயம். இதுல டைரக்டருடைய கோணத்தை கண்டிப்பா பார்க்கணும். ஊருக்குள்ள இருக்கிற பிரச்சனைய யாரு மனசும் நோகாம புண்படாம அவ்வளவு அழகா சொல்லியிருக்காரு. எப்பா ஊருக்குள்ள இருக்கிற பிரச்சனையை தூக்கி குப்பையில ஓடுங்க. ஒரு மாநிலத்துக்கும் இன்னொரு மாநிலத்துக்கும் ஒரு பிரச்சனை வருது, அப்போ நீ ஒரு தமிழனா போய் நிக்கணும். நீயும் நானும் கூலிக்கு தானே வேலை செய்யறோம், நான் ஏன்டா நம்ம ஏன்டா நம்ம அடிச்சுக்கணும் அப்படின்ற ஒரு கருத்தை வந்து அவரு முன் வச்சிருக்காரு. ரொம்ப பாராட்டக்கூடிய ஒரு சப்ஜெக்ட் இது. எல்லா படமும் ஒரு ரகம், அதாவது ஒரு என்டர்டைன்மெண்ட்டுக்காக படம் எடுப்பாங்க. இது ஒரு நாட்டுக்காக, தமிழ் மக்களுக்காக, தமிழ் இனத்துக்காக ஒரு டைரக்டர் செஞ்சிருக்கிற ஒரு முயற்சி. அது எல்லாரும் நம்ம பாராட்டுவோம். படத்துல பாட்டெல்லாம் சூப்பரா இருக்கு. சான் ரோல்டன் தான் மியூசிக் பண்ணியிருக்காரு. காதல் பாட்டெல்லாம் சும்மா நச்சுன்னு இருக்கு. அந்த ஃபைட் சீன்ஸ்க்கு அதுக்கேற்ற மாதிரி ஆர்ஆர் எல்லாம் வந்து அற்புதமா கொடுத்துருக்காரு. சினிமாட்டோகிராஃபி அவங்கள வந்து கரெக்டா அந்த லொக்கேஷன்ஸு, கிளைமேக்ஸ்ல வந்து ஒரு மலை லொக்கேஷன்ஸு, ஊரு, இதெல்லாம் வந்து அல்டிமேட்டா காமிச்சிருக்காரு. மொத்தத்துல இந்த எல்லாமே படக்குழு ஒரு சின்ன பட்ஜெட்ல ஒரு அருமையான ஒரு படத்தை வந்து எடுத்து வச்சிருக்காங்க. கண்டிப்பா உங்களுக்கு டைம் இருந்தா இந்த படத்தை போய் பார்த்துட்டு வாங்க. நீங்க ரசிப்பீங்க. உங்களையும் நீங்களும் வந்து ரசிக்கிறதை விட உங்களோட வே ஆஃப் தாட்டும் மாறும். கண்டிப்பா ஒரு சின்ன சேஞ்சஸ் வரும். மற்றொரு வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.